இந்த கதையை முழுவதுமாக பாருங்கள். உங்க செத்துப்போன பாம்பு கூட எந்திரிச்சு நிற்கும். மேலும் இது ஒரு விறுவிறுப்பான கதையா இருக்கும். வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம். என் பெயர் கோகிலா. நான் 35 வயதுடைய பெண். இன்று நான் உங்களுக்கு எனது அக்கா மகனும் நானும் சேர்த்து எங்க வயலில் உள்ள பம்பு செட்டில் செய்த வேலையை பற்றி சொல்லப் போகிறேன். அது உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தலாம். எனது கணவர் சில காலத்திற்கு முன்பு என்னை விட்டு சென்று விட்டார். அவர் ஒரு 18 வயது பெண்ணுடன் ஓடிப்போய் தனது புதிய வாழ்க்கையை ஆரம்பித்து விட்டார். இதை கேட்டு உங்களுக்கும் ஆச்சரியமாக இருக்கும், 40 வயது மனிதன் ஏன் ஒரு இளம் பெண்ணுக்காக தன் மனைவியை விட்டுவிட்டு சென்று விட்டார் என்று. எனக்கும் என் கணவருக்கும் திருமணமாகி 15 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. ஆனால் எங்களுக்கு இதுவரை குழந்தை பிறக்கவில்லை. அதனால் நான் என் அக்கா மகனை தன் மகனாக நினைத்து வளர்த்து வந்தேன். அவனை நான் மகன் என்றே அழைப்பேன். இப்பொழுது கதையின் முக்கிய பகுதிக்கு வருவோம். ஒரு நாள் நானும் என் மகனும் எங்கள் வயலில் நெல் நடும் பணியில் ஈடுபட்டிருந்தோம். மாலை நேரம் வந்து கொண்டிருந்தது. திடீரென மேகங்கள் கருத்தன. சிறிது நேரத்திற்குள் கடுமையான மழை தொடங்கியது. நாங்கள் இருவரும் வயலில் சிக்கிக் கொண்டோம். வயலுக்கு அருகில் ஒரு சிறிய பம்பு செட் இருந்தது. அங்கே மழை நின்றதை எதிர்பார்த்து காத்திருந்தோம். நேரம் செல்லச் செல்ல இருட்டும் பரவியது. சுற்றியுள்ள அனைவரும் தங்கள் வீடுகளுக்கு திரும்பியிருந்தனர். மழை கொஞ்சம் குறைந்திருந்தது. ஆனால் என் ஆடைகள் முழுவதுமாக நனைந்து விட்டன. எனக்கு குளிர் எடுக்கத் தொடங்கியது. நான் நனைந்த ஆடைகளை சரி செய்ய முயன்றேன். அந்த நேரத்தில் என் மகன் கஷ்டப்படத் தொடங்கினான். அவனுடைய மூச்சு வேகமாகியது. அவன் என்னை தன் கண்களால் உற்று பார்த்தான். அவனுக்கு என்ன நடந்தது என்று எனக்கு புரியவில்லை. நான் அவனிடம் கேட்டேன், என்ன ஆச்சு உனக்கு? நீ சரியாக இருக்கிறாயா என்றேன். என் ஆடைகள் களைந்து இருந்ததால் அதை பார்த்து அவன் பதில் சொல்லவில்லை. பேச விரும்பினாலும் பேச முடியாதது போல் என்னை பார்த்து கொண்டே இருந்தான். மழை இன்னும் இலேசாக இருந்தது. ஆனால் நாங்கள் இருவரும் பம்ப் செட்டில் சிக்கியிருந்தோம். அவனுக்கு குளிர் காரணமாக இப்படி நடந்து கொள்கிறானோ என்று நான் நினைத்தேன். நான் அவன் என்னருகே அழைத்து, உனக்கு குளிராக இருக்கிறதா? இங்கே வா என்று சொன்னேன். அவன் மெதுவாக என்னருகே வந்தான். நான் அவனை என் கைகளால் இறுகத் தழுவினேன். அவனுக்கு கொஞ்சம் வெப்பம் தெரிய வேண்டும் என்பதற்காக. எனக்கும் குளிராக இருந்தது. ஆனால் இந்த விசித்திரமான சூழ்நிலை என்னை மேலும் பதற்றமாக்கியது. எனக்கும் சில உணர்ச்சிகள் பொங்கியது. வயல் வேலை செய்ய சென்ற நாங்கள் அந்த பம்பு செட்டின் உள்ளேயே நன்றாக வேலை செய்தோம். எனது அக்கா மகன் என் வறண்ட பூமிக்கு மிகவும் அற்புதமாக தண்ணீர் பாய்ச்சினார். அது போன்று என் கணவன் கூட இதுவரை தண்ணீர் பாய்ச்சியது இல்லை.
இப்படியே நேரம் கழித்து மழை முழுவதுமாக நின்றுவிட்டது. நான் வீட்டுக்கு புறப்படலாம் என்று நினைத்தேன். என் ஆடைகளை சரி செய்து அவனிடம், வா, இப்போது வீட்டுக்கு போகலாம் என்று சொன்னேன். அவன் அமைதியாக எழுந்து நின்றான். நாங்கள் இருவரும் வயலிலிருந்து வெளியேறி வீட்டை நோக்கி நடந்தோம். வழியில் அவனுக்கு என்ன ஆனது, ஏன் அவன் அப்படி வித்தியாசமாக நடந்து கொண்டான் என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் வீட்டுக்கு வந்ததும் இதை பற்றி அவனிடம் பேசி அப்போது ஏன் அப்படி நடந்தது என்று புரிந்து கொள்ளலாம் என்று முடிவு செய்தேன். வீட்டுக்கு வந்ததும் நான் நேரடியாக அவனிடம் கேட்டேன், உனக்கு என்ன ஆனது? ஏன் அவ்வளவு பதட்டமாக இருந்தாய்? அவன் சிறிது நேரம் மௌனமாக இருந்துவிட்டு பிறகு மெல்லிய குரலில் சொன்னான், மன்னித்துவிடு சித்தி, எனக்கே புரியவில்லை என்ன நடந்து கொண்டிருந்தது என்று. ஒரு வித்தியாசமான பதட்டம் எனக்கு தோன்றியது என்றான். அவன் பதில் கேட்டு எனக்கு கொஞ்சம் நிம்மதி ஏற்பட்டது. இது ஒரு தற்காலிகமான நிலைதான், அந்த நேரத்தின் சூழ்நிலைகளால் ஏற்பட்டது என்று நினைத்தேன். நான் அவனை ஆறுதல் செய்து, பரவாயில்லை, அடுத்த முறை ஏதாவது வித்தியாசமாக உணர்ந்தால் என்னிடம் சொல்லிவிடு என்றேன். அந்த இரவு அவன் நிம்மதியாக தூங்கட்டும் என்று விட்டுவிட்டு நானும் தூங்க முயன்றேன். ஆனால் என் மனதில் கேள்விகள் சுழன்று கொண்டிருந்தன. அது உண்மையில் பதற்றத்தால் நடந்ததா, அல்லது அவன் இதை எதிர்பார்த்து காத்திருந்தானா? இதை பற்றி யோசிப்பதை நான் மறுநாளுக்கு தள்ளிவிட்டேன். சில நேரங்களில் சில கேள்விகள் தானாகவே காலப்போக்கில் பதில்களை கண்டுபிடித்து விடுகின்றன. என் மகன் வழக்கம் போல் அறையில் இருந்து வெளியே வந்தான். அவனது நடத்தை முற்றிலும் சாதாரணமாக இருந்தது. நேற்று இரவு எதுவும் நடக்காதது போலிருந்தான். அந்த பதட்டம் தற்காலிகமானது என்று நினைத்தேன். இதை பற்றி அதிகம் கவலைப்பட வேண்டாம் என்று முடிவு செய்தேன். பகல் நேரம் நாங்கள் இருவரும் எங்கள் வேலைகளில் ஈடுபட்டிருந்தோம். ஆனால் என் மனதில் அதே கேள்விகள் சுழன்று கொண்டே இருந்தன. பிறகு ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நான் அவனிடம் பேச்சைத் தொடங்கினேன். நேற்று வயலில் என்ன நடந்தது உனக்கு நினைவிருக்கிறதா? நீ திடீரென பதட்டமடைந்திருந்தாய் என்றேன். சில நிமிடங்கள் அவன் மௌனமாக இருந்தான். பிறகு பேசினான். சித்தி, எனக்கே புரியவில்லை அப்போது என்ன நடந்தது என்று. ஒருவேளை மழை, குளிர், அந்த இருட்டு என்னை பயமுறுத்தி இருக்கலாம் என்றான். ஆனால் அவன் என் வயலுக்கு தண்ணீர் பாய்ச்சியது எனக்கு மிகவும் பிடித்து போனது. நான் அவன் பேச்சை கவனத்துடன் கேட்டேன். அவன் குரலில் ஒரு உண்மை ஒலித்தது. அவனும் நானும் பம்பு செட்டில் வேலை பார்த்ததை நினைத்து அவன் குழப்பமடைந்திருப்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவனை மேலும் குழப்ப விரும்பவில்லை. அதனால் பேச்சை மாற்றினேன். பரவாயில்லை மகனே, நாம் அனைவரும் சில நேரங்களில் வித்தியாசமாக உணர்வது இயல்பு என்று அவனுக்கு ஆறுதல் கூறினேன். சில நாட்கள் எல்லாம் சாதாரணமாக இருந்தன. பிறகு ஒரு நாள் நாங்கள் வயலில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது அவன் திடீரென என் அருகில் வந்தான். சித்தி, நான் உங்களிடம் ஒன்று சொல்லணும்.
என்றான். அவன் கொஞ்சம் தயக்கத்துடன் இருந்தான். ஆனால் பிறகு தொடர்ந்தான். இப்போது எனக்கு புரியுது, அது பதட்டம் இல்லை. நான் உன்னை அந்த சூழ்நிலையில் பார்த்ததால் என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதனால்தான் நான் எனது பம்பு செட்டை திறந்தேன் என்றான். இதை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். என் மனதில் பல கேள்விகள் எழுந்தன. நானும் அவனும் பம்பு செட்டில் வேலை செய்தது சரிதானா என்று யோசித்த நான் அவனது வயது மற்றும் மனநிலைக்கு ஏற்ற வழிகாட்டுதல் தேவைப்பட்டது என்று உணர்ந்தேன். சித்தி, மன்னித்துவிடு, இனிமேல் கவனமாக இருப்பேன் என்றான். அவன் இப்படி என்னிடம் ஓப்பனாக பேசியது எனக்கு மிகவும் பிடித்து போனது. அந்த உரையாடலுக்குப் பிறகு எங்களுக்குள் ஒரு புதிய புரிதல் மற்றும் நெருக்கம் ஏற்பட்டது. அவன் தன் உணர்ச்சிகளை சிறப்பாக நிர்வாகிக்க கற்றுக்கொண்டான். அவனுக்கு தோன்றும் போதெல்லாம் நானும் அவனும் பம்பு செட்டுக்குச் சென்று வேலை செய்ய ஆரம்பித்தோம். நானும் ஒரு சித்தியாக அவனது மனநிலையை புரிந்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்தேன். காலப்போக்கில் எங்கள் உறவு முன்பை விட வலுவாக மாறியது. எங்களை குழப்பிய அந்த சம்பவம் இப்போது ஒரு வேலையாகவே மாறியது. நாங்கள் ஒருவருக்கொருவர் திறந்த மனதுடன் பேச ஆரம்பித்தோம். இது எங்கள் உறவுக்கு ஒரு புதிய ஆழத்தை கொடுத்தது. வாழ்க்கையில் சில நேரங்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நமக்கு புதிய பாடங்களை கற்றுத் தருகின்றன. அந்த சம்பவம் எனக்கு ஒன்றை கற்றுத்தந்தது. ஒவ்வொரு உறவிலும் தொடர்புதான் மிக முக்கியமானது. என் மகன் இப்போது வளர்ந்து வருகிறான். அவனும் நானும் வயலுக்குச் சென்று பம்பு செட்டில் ஒன்றாக வேலை செய்து, என் வறண்ட பூமியில் அவன் தண்ணீரை பாய்ச்சினாலும் அவனுக்கு சரியான வழிகாட்டுதல் தேவைப்பட்டது. ஒரு மாலை நேரம் நாங்கள் இருவரும் தேநீர் அருந்திக் கொண்டிருந்த போது அவன் திடீரென சொன்னான், சித்தி, நான் உங்களிடம் பேச விரும்புகிறேன் என்றான். நான் புன்னகையுடன் சொன்னேன், நிச்சயமாக, சொல்லு என்றேன். அவன் கூறினான், நீங்கள் என்னை எவ்வளவு அன்று மட்டும் நீங்கள் உங்க வயலுக்கு என்னை தண்ணீர் பாய்ச்ச அனுமதிக்காமல் மறுத்திருந்தால் என் வாழ்க்கையே சிதறியிருக்கும். அதற்கு நான் உங்களுக்கு மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். இப்போது எனக்கு புரிகிறது, சில நேரங்களில் என் உணர்ச்சிகள் என்னை குழப்பத்தில் ஆழ்த்திவிடும். ஆனால் நீங்கள் எப்போதும் சரியான வழியை காட்டுகிறீர்கள் என்றான். நான் அவனை அன்பாக பார்த்து சொன்னேன், எந்த உணர்ச்சியும் தவறானது இல்லை மகனே. ஆனால் அதை சரியாக புரிந்து கொண்டு சரியான முறையில் கையாளுவது முக்கியம் என்றேன். பிறகு அவனும் நானும் என் வயலுக்கு தண்ணீர் பாய்ச்சினோம். இந்த உரையாடலுக்கு பிறகு எங்கள் உறவில் ஒரு புதிய புரிதலும் வலிமையும் ஏற்பட்டதை உணர்ந்தேன். என் மகன் உண்மையிலேயே தன்னை ஒரு புதிய திசையில் புரிந்து கொள்ளத் தொடங்கியிருந்தான். நாங்கள் இருவரும் சேர்ந்து அவனது எதிர்கால கனவுகள், படிப்பு மற்றும் வாழ்க்கையின் முக்கியமான அம்சங்கள் பற்றி ஆழமாக விவாதித்தோம். காலப்போக்கில் நாங்கள் பம்பு செட்டுக்கு சென்று வேலை செய்த சம்பவத்தை பின்னால் விட்டுவிட்டு வாழ்க்கையை ஒரு புதிய பாதையில் நடத்த முடிவு செய்தோம்.
என் மகன் இப்போது முன்பை விட பெரியவனாக மாறினான். எங்கள் உறவில் ஒரு ஆழமான புரிதலும் நம்பிக்கையும் ஏற்பட்டிருந்தது. அவன் தன் உணர்ச்சிகளை எந்த பயமும் இல்லாமல் வெளிப்படுத்தக்கூடிய சூழலை நான் உருவாக்கியதில் பெருமை கொண்டேன். சித்தி, நான் இப்போது என் படிப்பை முடித்துவிட்டேன். வேலைக்காக வெளியே செல்ல விரும்புகிறேன் என்றான். இதைக் கேட்டு எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. அவன் இத்தனை நாள் என் வயலில் தண்ணீர் பாய்ச்சியது எனக்கு மிகவும் பிடித்திருந்ததால் அவனை விடவே எனக்கு மனதே இல்லை. அவனை நான் என் அருகில் வைத்திருக்க விரும்பினேன். ஆனால் அவன் கண்களில் தெரிந்த தன்னம்பிக்கையையும் உற்சாகத்தையும் பார்த்தபோது, இனி அவன் தனது வாழ்க்கையில் முன்னேற அனுமதிக்க வேண்டும் என்று உணர்ந்தேன். நான் புன்னகையுடன் சொன்னேன், உன் இதயம் செல்லும் வழியே நீ செல் மகனே என்று. அவன் இந்த வார்த்தைகளைக் கேட்டதும் என் கண்களில் கண்ணீர் வந்தது. ஆனால் அது மகிழ்ச்சியின் கண்ணீர், பெருமையின் கண்ணீர். நான் அவன் முதுகை தட்டி கொடுத்து சொன்னேன், நான் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கிறேன். நீ எங்கு சென்றாலும் உன் மகிழ்ச்சியே என் மகிழ்ச்சி. உன் வெற்றியே என் வாழ்வின் மிகப்பெரிய பரிசு என்று கூறினேன். சில காலம் கழித்து அவன் வேலைக்காக மற்றொரு நகரத்திற்கு குடிபெயர்ந்தான். அவன் இங்கு இல்லாததால் எனது வீடும் என் வயலில் தண்ணீர் பாய்சாததால் என் வயலும் வெறிச்சோடியது. ஆனால் அவன் தன் கனவுகளை நனவாக்கும் பாதையில் முன்னேறுகிறான் என்பதில் எனக்கு மனநிறைவு இருந்தது. அவன் அடிக்கடி தொலைபேசியில் பேசுவான். நாங்கள் வாழ்க்கையின் சிறு சிறு விஷயங்களை பற்றி பேசுவோம். எங்கள் உறவு தூரத்தால் கொஞ்சம் மாறியிருக்கலாம். ஆனால் எங்கள் பாசமும் புரிதலும் ஒருபோதும் குறையவில்லை. சில வருடங்கள் கழித்து என் மகன் எனக்கு ஒரு முக்கியமான செய்தி சொன்னான். அம்மா, நான் ஒரு பெண்ணை சந்தித்திருக்கிறேன். என் வாழ்க்கை துணையாக அவளை தேர்ந்தெடுத்து விட்டேன் என்றான். உங்களிடம் அழைத்து வர விரும்புகிறேன் என்றான். இதைக் கேட்டு என் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. மனதார அவனுக்கு ஆசீர்வாதம் கொடுத்து சொன்னேன். ஆனாலும் நானும் அவனும் சேர்ந்து பம்பு செட்டில் ஒன்றாக தண்ணீர் பாய்ச்சியது என் மனதில் நின்று கொண்டே இருந்தது. சில நாட்களிலேயே அவன் தன் எதிர்கால மனைவியுடன் வீடு திரும்பினான். முதல் சந்திப்பிலேயே என் மகன் ஒரு சரியான நபரையே தன் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்பதில் எனக்கு நம்பிக்கை ஏற்பட்டது. அந்த பெண் மிகவும் புத்திசாலியாகவும் அன்புள்ளவளாகவும் இருந்தாள். என் மகனுக்கு சிறந்த துணையாக இருந்தாள். பிறகு நான் மற்றும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் சேர்ந்து அவர்களின் திருமண ஏற்பாடுகளை தொடங்கினோம். அந்த நாள் எங்கள் வாழ்க்கையின் மிகவும் சிறப்பான நாளாக மாறியது. நாங்கள் அனைவரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கினோம். என் மகனும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் என்னுடன் சேர்ந்து பம்பு செட்டுக்கு வந்து வறண்ட என் வயலுக்கு மீண்டும் தண்ணீர் பாய்ச்ச ஆரம்பித்தான். பல ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் வைத்திருந்த உறவின் அடித்தளம் இப்போது இன்னும் வலுவாகியிருந்தது. இப்போது பின்னோக்கி பார்க்கும்போது, வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அன்பும் புரிதலும் தொடர்பும் இருந்தால் ஒவ்வொரு சிரமத்திற்கும் தீர்வு காண முடியும் என்பது எனக்கு புரிகிறது.
எங்கள் உறவின் இந்த கதை எங்கள் வாழ்க்கை பயணம் மட்டுமல்ல, சரியான நேரத்தில் சரியான முறையில் தொடர்பு கொள்வது எந்த உறவையும் வலுவாகவும் அழகாகவும் மாற்றும் என்பதற்கு ஒரு உதாரணம். இப்படியாக எங்கள் குடும்பம் மகிழ்ச்சியும் மனநிறைவுமாக முன்னேறிக் கொண்டே இருக்கிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்கப்பா.